ஜரா ஜன்ம விநாசாய தேக சுத்திகராய ச திகம்பர தயாமூர்த்தே தத்தாத்ரேய நமோஸ்துதே. அன்பான யூடியூப் நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ஏன் இன்னும் இந்த அளவுக்கு பிரச்சனைகள் இருக்கிறது, நிறைய பிரச்சனைகளையும் சந்திக்கு சந்தித்து கொண்டே இருக்கிறார்கள் என்றதை ஒரு தலைப்பாக நாம் பேசிட்டு இருக்கோம். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அர்த்தாஷ்டம சனியில இருக்காங்க. அர்த்தாஷ்டம சனின்னு என்ன உங்களுக்கு புரிகிறது இல்லையா? அதாவது நாலாம் பாவத்துல சனி பகவான் கோச்சார ரீதியா ராசிக்கு வரும்போது அர்த்தாஷ்டம சனின்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து சனி பகவான் வந்து அஷ்டம சனி, கண்டக சனி, அர்த்தாஷ்டம சனி, ஏழரை சனி இது போன்ற நிலைகளை மாறும்போது சனி வந்து நம்மளுடைய ஜென்ம ராசிக்கு வந்து நாலாம் இடத்துக்கு வரும்போது அர்த்தாஷ்டம சனி. இப்போ நாலாம் இடம் என்ன பாவம் ஃபர்ஸ்ட் நம்ம அது பார்க்கணும். நாலாம் பாவம் கல்வி பாவம். எல்லாத்தையும் விட ஒரு மனிதனை சுகப்பட வேண்டும் என்றால் நாலாம் பாவம் நன்றாக இருக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் அந்த நாலாம் பாவம் வந்து தாயாரை குறிக்கின்ற பாவம். அந்த பாவத்தில் வந்து அர்த்தாஷ்டம சனி வரும்போது நமக்கு வந்து பயங்கரமாக ஃபஸ்ட்டு வந்து ஜாதகன் வந்து சுகப்பட மாட்டான், நிறைய கஷ்டங்களை கொடுக்கும். அதனால தான் அர்த்தாஷ்டம சனி வரும்போது சுகத்துக்கு கேடு ஏற்படும், அம்மானுடைய உடல் ஆரோக்கியத்துக்கு கேடு ஏற்படும். சிலருக்கு வந்து ஜென்ம ஜாதகத்தில் வந்து ஏதாவது நாலாம் பாவம் அடிபட்டு ஏ சனி பகவான் நாலாம் பாவத்தில் உட்காந்துரு உட்காந்துருந்தா தாயாருக்கு வந்து சில சமயத்தில் இழப்பென்பதே ஏற்படும். அதனால தான் அர்த்தாஷ்டம சனி வரும்போது உடல் ஆரோக்கியம், அம்மானுடைய உடல் ஆரோக்கிய விஷயத்தில் மிகுந்த ஜாகிரதையாக இருக்க வேண்டும். வாகன விஷயங்களிலும் நீங்கள் ரொம்ப ஜாகிரதையாக இருக்க வேண்டும். பர்டிகுலர்லி விருச்சிக லக்னத்துக்கு என்ன ஒரு குழப்பம்னா, மூணாம் வீடு நாலாம் வீடு சனி பகவானுடைய வீடு வருது. ரெண்டரை ஆண்டு காலம் அதிகமாக நமக்கு வந்து ராசியில தங்கி நமக்கு வந்து பயங்கரமான ஒரு நல்ல பலனோ கெட்ட பலனோ தரக்கூடியவர் தான் சனி பகவான். உங்கள் ராசி பொறுத்தவரை சனி பகவானுக்கு வந்து கடுமையான எதிரியாக இருக்கிறதுனால விருச்சிக ராசி அன்பர்களுக்கு பெரும்பாலும் சனி பகவான் நன்மையே செய்ய மாட்டான். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஃபஸ்ட்டு வந்து அவர் மூணு கூடையவர். மூணுன்ற வெற்றிகள் முயற்சிகள் எடுக்கின்ற இடம். நாலாம் இடம் சுகஸ்தானம். இந்த ரெண்டு இடங்களுக்கு சனி பகவான் வர்றதுனால தான் விருச்சிக ராசியில் பிறந்தவங்க ஆரம்ப காலத்தில் ரொம்ப கஷ்டப்பட வேண்டியது வரும். ஏன்னா முயற்சிகளும் வீணாக போயிடும், சொந்த முயற்சி மூலமாக எதுவும் முன்னேற முடியாது. எல்லாத்தையும் விட சுகஸ்தானம் கெட்டு போச்சுன்னா ஜாதகம் சின்ன வயசுல சுகப்பட மாட்டான். சனி பகவான்னா ரொம்ப சோதனைகள் கொடுக்கக்கூடிய கிரகம் இல்லையா? அது வேற, செவ்வாய்க்கு ஆகவே ஆகாது. ஸோ செவ்வாய்க்கு வந்து கடுமையான எதிரியாக இருக்கிறதுனால வாழ்க்கையில் வந்து ஃபஸ்ட்டு பார்ட்டு பெரும்பாலும் விருச்சிக ராசியில் பிறந்தவங்க ரொம்ப கஷ்டப்பட வேண்டியது வரும். இது ஜென்ம விதி. ஆக நாம் என்ன பண்ணணும்னா, இதுக்கு வந்து உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் ஏதாவது வழி இருக்குதான்னு பார்த்தோம்னா ஒன்பதாவது இடம் தேட வேண்டும். ஒன்பதாவது இடம் ஏன்னா சூரியன் சந்திரன் ரெண்டு ஒளி கிரகங்களை வந்து தர்ம கர்மாதிபதிகளாக வருகின்ற ஒரே ஒரு லக்னம் ராசின்னு சொன்னால் அது விருச்சிக ராசி தான். ஏன்னா விருச்சிக ராசிக்கு ஒம்பது குடைவன் தாயார், பத்து குடைவன் சூரியன். அது நாம் இன்னும் புராண ரீதியாக எடுத்துக்கொண்டாலும் கூட செவ்வாய்னா முருகப்பெருமான், ஒன்பதாவது வீடு வந்து அம்பாள், பத்தாவது வீடு சூரியன் சிவன், அப்படி கூட நம்ம எடுத்துக்கலாம். எப்படி எடுத்துக்கிட்டா கூட உங்களுக்கு பாக்யாதிபதி வந்து அதாவது ஒன்பது கூடிய மாத்ருஸ்தானாதிபதி சந்திரன் வந்து விருச்சிக ராசியில் நீச்சம் அடையக்கூடியவர். அதனால தான் தாயாரோடனா அரவணைப்பு கம்மியாயிடும். பத்தாம் வீடு சூரியன் சம்பாத்தியக்காரகன். ஏன்னா சந்திரன் வந்து மனது உடல் உள்ளம் மூணு கொடுக்கக்கூடியவர். அதோ சந்திரமா மானசோ ஜாதகா அப்படின்னுவா. அதாவது வந்து மனசை ஆளுகின்றவன் சந்திரன். இப்போ மனசு கெட்டு போச்சுன்னா நீங்கள் இனி உடலும் கெட்டு போயிடும் அல்லவா? ஏன்னா மனசு நல்லா இருந்தால் தான் தெளிவாக இருக்க முடியும். ஸோ அதனால தான் சந்திரன் வலிமையாக இருக்க வேண்டும். அப்போ தான் உங்களுக்கு பாக்கியமும் நன்றாக இருக்கும், அம்மானுடைய பாக்கியம் நன்றாக இருக்கும். எல்லா வகையிலும் உங்களுக்கு நாலாம் வீடு சனி பகவான் வர்றதுனால அம்மாவே வந்து குடும்பத்துக்கு ஒரு வழிகாட்டியாக நிற்பாள். பத்தாம் வீடு சம்பாத்திகாரகன் சூரியன் சந்திர சூரியன். ஆக ஒளி கிரகங்களை சூரிய சந்திராதி கிரகங்களாக வர்றதுனால விருச்சிக ராசியில் பிறந்தவங்க எங்கே போனாலும் சில வருஷங்களே சூரியன் சந்திரன் பலமாக இருந்த பட்சத்தில் ஒரு பத்து பேருக்கு தெரியக்கூடிய ஒரு பிரகாசமான வாழ்க்கை அவங்க வாழ்ந்துருவாங்க. பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ரெண்டாவது அட்வான்டேஜ் நாம் எடுத்துக்கிட்டோம்னா உங்கள் ராசிநாதனாகிய செவ்வாய் வந்து ஒன்று ஆறு கூடையவனாக வருகிறார். அப்போ செவ்வாய் வந்து ஒன்று ஆறு ஆதிபத்தியம் என்பது என்ன? ஜென்ரலாக செவ்வாய்ன்னா ஒரு போராட்ட கிரகம், நிறைய போராடுதான் ஜெயிக்கணும். இது வந்து ஆறாம் வீடு வேற சம்பந்தப்படுது. ஆறாம் வீடு கெட்ட ஆதிபத்தியம். ஆறாம் வீடு கெட்ட ஆதிபத்தியம் பண்ணும்போது எந்த ஒரு வாழ்க்கை எடுத்தாலும் கூட நீங்கள் போராடாமல் ஜெயிக்க முடியாது அப்படின்ற ஒரு கருத்து அங்கே வருது. அது மட்டும் இல்லாமல் செவ்வாய் ஆறு கூடையவனாக இருக்கிறதுனால எதிர்ப்பு, எது செஞ்சாலும் எதிர்ப்பு வரும், வழக்குகள் வரும், ராஜ்யங்கள் வரும், அவமானம் வரும், கெட்ட பேர் வரும், சம்மந்தம் இல்லாத சொந்த பந்தத்துலேருந்து பகையாளி உருவாக்கப்படுவார்கள். இந்த மாதிரி பல பிரச்சனைகளை தாண்டி நீங்கள் போக வேண்டியது என்பது இருக்கிறது. இதுக்கு எல்லாத்தையும் காரணம் அதாவது ஆனால் அதே நேரத்தில் விருச்சிக லக்னத்துக்கு ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜ்ன்னா பூமி புறக்கம் ராஜயோகம்னு சொல்லுவாள். அதாவது வந்து செவ்வாய் வந்து விருச்சிக லக்னத்துலேயும் விருச்சிக ராசியில செவ்வாய் இருந்துண்டு, அதே செவ்வாய் இல்லை மேஷத்தில் உட்காந்துண்டு, அதே செவ்வாய் ரிஷபத்தில் இருந்து சிம்மத்தில் இருந்து விருச்சிக ராசின்னு பார்த்துட்டாங்கன்னாவே போதுங்க, புறந்தருளும் ராஜயோகம் ராஜயோகம் வந்துடும். ஏன்னா பூமிக்காரக்குன்னு செவ்வாய் இருக்கிறதுனால தான் பூமியால் பிறந்தவன் விருச்சிக ராசிக்காரன். எங்கிருந்தாலும் அமெரிக்கா போனாலும் எங்கிருந்தாலும் அந்த இடத்துல போய் ஒரு ஒரு தனியை வந்து ஒரு ஒரு சிற்ற அரசு மாதிரி அங்கே வாழக்கூடிய தகுதி பெற்றவனா அது விருச்சிக ராசிக்காரனாக தான் இருப்பாங்க. ஆக இந்த செவ்வாய் இந்த மாதிரி பூமிக்காரக்கனாக இருக்கிறதுனால ம ஒரு அது மண்ணாளும் யோகம் தரக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்கிறதுனால இந்த செவ்வாய் வந்து விருச்சிக ராசினி பார்த்தாலே மிகப்பெரிய யோகம், விருச்சிக லக்னத்தினை பார்த்தாலே மிகப்பெரிய யோகம் கொண்டு வந்துடும். அடுத்து ரெண்டாம் வீடு ஐந்தாம் வீடு, ரெண்டாம் வீடு ஐந்தாம் வீடுன்னா நமக்கு குரு வீடு வருது, ரொம்ப நல்லது. அதாவது பூர்வ புண்ணியஸ்தானம், அது மட்டும் இல்லாமல் குடும்பஸ்தானம், தனஸ்தானம். ஆக குரு பகவான் பலமான இடத்துல போய் உட்காந்துட்டாருனாவே பயங்கரமான யோகம் செஞ்சிடும். அதனால தான் விருச்சிக ராசிக்காரர் நிச்சயமாக செல்வந்தர் ஆகிறதுக்கு இது ஒரு அமைப்புங்க. சரி, இதெல்லாம் போகட்டுங்க. நமக்கு வந்து பயங்கரமான பிரச்சனைகள் தானே கடந்த ஒரு வருஷமாக வந்துட்டு இருக்குது. ஏன்னா அர்த்தாஷ்டம சனி ஆனதுலேருந்தே பிரச்சனை மேல் பிரச்சனை வந்து கொண்டே இருக்கிறது. இதுக்கு என்ன தீர்வு அப்படின்னு ஒன்றும் இல்லை. அர்த்தாஷ்டம சனி வந்து உங்களுக்கு இப்போ ஜூன் முப்பதுக்கு மேலே நமக்கு சனி பகவான் வக்கரம் அடைகிறதுனால தான் நல்லா இருக்குது. ஐந்தாம் பாவத்தில் கோச்சார ரீதியாக அர்த்தாஷ்டம சனி, ஐந்தாம் பாவத்தில் ராகு வந்திருக்கிறா ராசிக்கு, ஆறாம் பாவத்தில் குரு இருந்திருக்கிறாரு, பல பிரச்சனைகளை பண்ணார். ஆனால் இப்போ கரெக்டாக நமக்கு வந்து ஏழாம் இடத்துக்கு போயிருக்கிறாரு. இது ரொம்ப யோகம். ஏழாம் இடத்துக்கு போகிறதுனால தான் என்ன சுகம்னா உங்களுடைய ராசி வந்து நேரடியாக பார்க்குறாரு. இறைவனுடைய அனுகிரகத்தில் நீங்கள் நேரடியாக வந்த மாதிரி இது ஒரு மிகப்பெரிய அதிருஷ்டம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து ராசிக்கு வந்து அவர் பதினொன்றாம் இடத்தையும் பார்க்குறாரு, லாபஸ்தானத்தையும் பார்க்குறாரு. ஸோ லாபஸ்தானத்தையும் பார்க்கும்போது மிகப்பெரிய நன்மை. உங்கள் ராசியும் பார்க்குறாரு, அதே நேரத்தில் உங்களுடைய மூணாம் வீட்டு இடத்தையும் பார்க்குறாரு. இப்போ நமக்கு பல அர்த்தாஷ்டம சனி காலகட்டத்தில் நம்ம ஒரு வீடு கட்டலாம்னு நினச்சோம், கட்ட முடியல. ஒரு வண்டி வாங்கலாம்னு நினச்சோம், வாங்க முடியல. பழைய வண்டி கொடுத்துட்டு புது வண்டி வாங்கலாம்னு எல்லாம் முயற்சி பண்ணி கடைசி நேரத்தில் தடங்களாகி போயிடுச்சு. பணம் தரேன்னு சொன்னவங்க தராமல் போயிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து எதிர்பார்த்த இடத்துல கோயில் கும்பாபிஷேகம் இது போன்ற நிலைகளை செய்யக்கூடிய நிலை, கோயில் சொந்தமாக கட்டி நம்ம வந்து கும்பாபிஷேகம் பண்ணக்கூடிய நிலை, இது போன்ற எண்ணற்ற வாய்ப்புகள் உங்கள் கண்ணு முன்னே தோற்று மறைஞ்சிருக்குது. குடும்பத்தில் எவ்வளோ வருமானம் வந்தாலும் தங்கவில்லை. பாக்கியம் என்பது தலைக்கீழே ஓடி இருக்குது. குடும்பத்தில் சம்பந்தம் இல்லாத விரைய செலவுகள், அம்மாவுக்கு உடல் ஆரோக்கியம் பாதிப்பு, எங்கே போனாலும் கேட்ட இடத்துல பணம் வரல, தொழில் செய்கிறதுக்கு பணம் கிடைக்கல, பல பிரச்சனைகள் நீங்கள் சந்திச்சிருக்கீங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் உங்கள் பாக்கியாதிபதியாகிய சந்திரன் வளர்ப்பிறை தேய்பிறையாக இருக்கிறது. சந்திர பகவான் இப்போ வளர்ப்பிறை தேய்பிறையாக இருந்தால் வளர்ப்பிறை வந்து வளர்ந்து கொண்டே இருக்கும் இல்லையா? அதனால இந்த ரெண்டு நிலைகள் உங்கள் பாக்கியஸ்தானத்தில் வருகிறது. அதனால தான் வெளிநாட்டுக்கு போய் திரவியம் தேடக்கூடிய நிலைகள் இருந்தாலும் கூட சம்பாத்திகாரனாகிய சூரிய பகவான் வலிமையான நிலையில் இருக்க வேண்டும். அவர் மறையக்கூடாது. உங்கள் ஜென்ம ஜாதகத்தில் அவர் ஏதாவது கெட்ட ஸ்தானங்களை மறைந்திருந்தால், இதுதான் சிம்பிள். நம்ம வாழ்க்கையில் நிறைய கஷ்டப்படுறோம்னா பிரதான கிரகங்களை போய் மறைவு ஸ்தானங்கள் இருக்கிறது அல்லது மறைவு அதிபதிகளோடு சம்பந்தப்பட்டிருக்குதுன்னு அர்த்தம்.
அப்படி இருக்கும்போது நீங்கள் ரொம்ப கஷ்டங்களை பட வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். ஆக ஜென்ம ஜாதகத்தில் நமக்கு மூணு நட்சத்திரங்களை சூப்பராக அமைஞ்சிருக்குது. ஏன்னா மூணு நட்சத்திரங்கள்னா ஃபஸ்ட்டு குருசாரத்தில் உள்ள நட்சத்திரம் விசாகம் நாலாம் பாதம். குருசாரத்தில் ரெண்டு ஐந்து இருக்கிறதுனால சூப்பராக, அதாவது விசாகத்தில் பிறந்தவங்க விருச்சிக ராசியில் நல்ல செல்வ நிலையை அடையக்கூடிய நிலைகள் ஏற்படுகிறது. எதிர்பாராத தனயோகம், அதிருஷ்ட வாய்ப்புகள், போகிற புண்ணியஸ்தானம், தொட்டது போகிற செல்வாக்கு சொல்வாக்கு, எங்கு சென்றாலும் நம்மளுடைய வாக்குக்கு ஒரு மரியாதை சமுதாயத்தில் உயர்ந்த அந்தஸ்து கிடைச்சிரும். அதே போல் அனுஷத்தில் பிறந்தவங்க சனி பகவான் மூணு நாள் பாருங்கள், மறுபடியும் படுத்தும். ஏன்னா மூணு நாளுன்னா அனுஷம் ரொம்ப பவர்ஃபுல். சின்ன வயசுல ரொம்ப கஷ்டங்கள். சனி பகவான் நட்சத்திரம் இல்லையா, சனிசாரத்தில் பிறந்ததுனால முயற்சிகளும் தோல்வி தழுவும், சுகம் என்பது இருக்காது. சின்ன வயசுல பயங்கரமான சாப்பாடு கஷ்டப்பட வேண்டிய சூழ்நிலை, இடத்த விட்டு இடம் மாறி போய் வேறு இடத்துக்கு போய் அங்கே ரொம்ப கஷ்டங்கள் அனுபவிச்சு பெரிய அளவுக்கு வரக்கூடிய யோகம் என்பது முப்பது முப்பத்தஞ்சு நாற்பது வயசுக்கு அப்புறம் தான் கொடுக்கும். அதனால தான் அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ரொம்ப கஷ்டங்களை சின்ன வயசுல அனுபவிச்சு அதுக்கப்புறம் ரொம்ப பெரிய அளவு வருவாங்க. நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கேன், சனி பகவான் எப்போவுமே ஒன்று either great position or great failure, ரெண்டே தான். மீடியம் லெவல் இருக்காது அவர்கிட்ட. கொடுத்தா டாப் லெவலுக்கு கொண்டு போயிடுவோம், இல்லை சாதாரண லெவல் அவ்வளோதான், ஒரு காமன் மேன் மாதிரி இருப்பார், இல்லை உலகங்களை பேசக்கூடிய மனிதராக இருப்பார். இந்த ரெண்டே பாயிண்ட் தவிர மீடியம் லெவலில் அவர் கொடுக்கவே கொடுக்காது. அதனால தான் இந்த அனுஷ நட்சத்திரம் மகா நட்சத்திரம்னு சொல்லப்படுகிறது. மூணு நாலு கூடிய ஆதிபத்தியங்கள் வருது அவருக்கு. அடுத்து நம்ம கேட்டையன் எடுத்துக்கொண்டால் அது புதனுடைய சாரம். புதனுடைய சாரம்னு எட்டு பதினொன்று குடையவனாக வருகிறான். எட்டுன்னா அஷ்டமாதிபத்தியம், கெட்ட ஸ்தானம், பதினொன்று. ஸோ புதன் பாவியாக தான் வரான் நமக்கு. ஆக புதனொன்று பலமாக அமர்ந்தா, அது என்ன பதினொன்று வர்றதுனால நமக்கு எட்டு சம்மந்தப்படுறதுனால விரை செலவுகளை சம்மந்தம் இல்லாத பிரச்சனைகள். சில சமயத்தில் அதுதான் கே கேட்டையில் பிறந்தால் கோட்டை பிடிப்பான்னு சொல்லுவோம் இல்லையா. அந்த கோட்டை பிடிக்கிறது என்னது எப்படின்னா, இந்த குரு பலமாக இருந்து செவ்வாய் பலமாக இருந்தால் கோட்டை பிடிச்சிடுவான். ஏன்னா புதனுடைய அறிவாற்றல் அங்கே வேலை செய்யும் நிச்சயமாக. ஸோ அப்போ சயின்டிஸ்டாகவும் வெளியிடங்களை போய் சூப்பராக அமையக்கூடிய வாய்ப்பு என்பது ஏற்படும். ஆக மூணு நட்சத்திரம் கடந்த ஒரு வருஷத்தளவில் பர்டிகுலர்லி விசாகத்தில் பிறந்தவங்க ஓரளவுக்கு நல்லதாக இருந்தாங்க. பட் வந்து சனி பகவான் அனுஷத்தில் பிறந்தவங்க சிரமங்கள் சந்திச்சுட்டு தான் இருக்காங்க. அதே போல் கேட்டையில் பிறந்தவங்களும் கொஞ்சம் பணம் நிறைய விரயங்களை பண்ணிட்டு தான் இருக்காங்க. இந்த மூணு ராசியில் பிறந்தவங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷத்து அளவில் பயங்கரமான தொந்தரவு தான் நம்ம கொடுத்துட்டு இருக்குது. இதில் எந்த மாற்று கருத்து இல்லை. இது எப்போ மாறும் அப்படின்னு பண்ணோம்னா ரெண்டாயிரத்தி இப்போ இருபத்தஞ்சுக்கு அப்புறம் நமக்கு என்ன இருபத்தஞ்சு ஜனவரிக்கு மேலே, அதாவது இந்த சனி வக்கர இது நிவிருத்தி அடைஞ்சதுக்கு மாறினதுக்கு அப்புறம் நமக்கு யோகம் தர ஆரம்பிச்சிடும். எதுக்கு யோகம் தர ஆரம்பிச்சிருமன்னா, குரு நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய யோகம் தரக்கூடிய நிலை என்பது இருக்கிறதுனால நாம் அது நன்றாக பயன்பெற்று கொள்ள வேண்டும். ஆக விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குரு மகாதிசை என்ற தொடக்க திசையாக இருக்கிறதுனால நமக்கு வந்து குரு திசை, அதுக்கப்புறம் வரக்கூடிய சனி மகாதிசை, இந்த ரெண்டு வந்து நமக்கு பால்யத்தை கடக்கக்கூடியதாக இது இருக்கும். அதுக்கப்புறம் வரக்கூடிய புதன் மகாதசை பயங்கரமான யோகம், ஏன்னா பதினொன்று குடைவனாக வர்றதுனால விசேஷமான நன்மை செய்யும். அதுக்கப்புறம் கேது நன்மை செய்யும். சுக்கிரன் வந்து பயங்கரமான யோகம் செய்யும். அதனால தான் வந்து குரு சாரத்தில் பிறந்தவர்களுக்கு, விசாகத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த திசைகள் வந்து மகத்தான நன்மைகள் அள்ளித்தரும். அதுக்கப்புறம் சூரிய தசை, சந்திர தசை நம்ம சொல்லவே தேவையில்லை. பாக்யாதிபதி, தசமாதிபதி கொடிகட்டி பறக்கும். அந்த பதினஞ்சு பதினாறு வருஷம் சூப்பராக இருக்கும். அடுத்து நமக்கு வந்து அனுஷத்தில் பிறந்தவர்களுக்கு சனி மகாதசையில் பிறந்ததுனால பிறக்கும்போது பயங்கர கஷ்டங்கள், குடும்பத்தில் பயங்கரமான பிரச்சனைகள். அதுக்கப்புறம் சனிக்கு அப்புறம் வரக்கூடிய புதன் நமக்கு ஒரு வகையான நன்மை செய்யும். வாழ்க்கையில இருந்தாலும் ரொம்ப கஷ்டங்களை பண்ணி படிப்படியாக முன்னுக்கு வர வேண்டிய சூழ்நிலை தான் ஏற்படும். அதுக்கப்புறம் வரக்கூடிய கேது இன்னும் நம்மளை வந்து கோயில் கோயிலாக அலைய விட்டு ஏகப்பட்ட பிரச்சனைகளை உருவாக்கிறோம். அதுக்கப்புறம் வரக்கூடிய சுக்கிரன் தான் நமக்கு நன்மை செய்வா. அதுக்கப்புறம் வரக்கூடிய சூரியன், சந்திரன், செவ்வாய் மூணு கிரகங்கள் சூப்பராக நன்மை செய்யும். ஓகே, அடுத்து நம்ம எடுத்துக்கிட்டோம்னா கேட்டையில் பிறந்தவர்களுக்கு புதன் நட்சத்திரத்தில் பிறந்ததுனால புதனும் நமக்கு இருக்காது. கேது வந்து நன்மை அந்த அளவுக்கு வந்து நமக்கு நன்மை தராது. சுக்கிரன் பாதி வருஷங்கள் நன்மை தந்தாலும் அதுக்கப்புறம் நம்ம ஸ்டேபிள் ஆகி சூரிய தசை ஆறு வருஷம், அதுக்கப்புறம் சந்திர தசை பத்து வருஷம், செவ்வாய் தசை ஏழு ஏழு வருஷம், ராகு தசை பதினெட்டு வருஷம், இதெல்லாம் கூட சூப்பராக வேலை செய்யும். ஆக மூணு தசைகளில் பிறந்த மூணு நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பர்டிகுலர்லி விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு பயங்கரமான யோகம் தரக்கூடிய நிலை என்பது இருக்கிறது. அருமையான நட்சத்திர சாரங்கள். ஏன்னா குரு சாரம், சனி சாரம், புதன் சாரம், மூணுல யோகம். உங்கள் ஜென்ம ஜாதகத்தில் பலம் வந்து குரு பகவான் அல்லது சனி பகவான் பலம் பொருந்திய அமைப்பில் இருந்த பட்சத்தில் அந்த திசைகள் அந்த நட்சத்திரத்தில் பயங்கரமான யோகங்கள் அள்ளித்தரும்ன்றதுல மாற்றுக்கிறது இல்லை. கோச்சார ரீதியை நம்ம பார்க்கும்போது நம்மளுடைய பிரச்சனைகள் இனிமே வந்து விலகிவிடும். ஏன்னா அடுத்து சனி வந்து உங்களுக்கு ஐந்தாம் பாவத்துக்கு பூர்வ புண்ணியத்துக்கு வராரு, அது குரு வீட்டில் வராரு, நிச்சயமாக நன்மை. ஆக ரெண்டு ஐந்து கூட இடத்துல ஐந்துல சனி பகவான் தான் மிகப்பெரிய யோகம் தரும். அடுத்து வந்து குரு பகவான் ஒரு வருஷம் உங்களை பார்த்துக்கிட்டே இருக்காரு, பிரச்சனை இல்லை. ஆக மிகப்பெரிய நன்மைகள் அள்ளித்தரக்கூடிய அமைப்பில் எதிர் வருகின்ற காலங்கள் வந்து விருச்சிக ராசிகளுக்கு மிகுந்த ராஜயோகத்தை தள்ளி தருகிறது. ஆக ஜென்ம ஜாதகத்தில் மட்டும் உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குன்னு நீங்கள் பாருங்கள். ஏன்னா பாக்யாதிபதி சந்திரன் வலிமையாக இருக்காரா, சூரியன் பலமாக இருக்காரா, எந்த ரெண்டு ஒளி கிரகங்களை கரெக்டாக உட்காந்துச்சுன்னா போதும், உங்கள் லைஃப் எங்கேயும் கொண்டு போயிடும். அதே மாதிரி லக்னாதிபதி, ராசியாதிபதி, செ செவ்வாய் பகவான் ஏதாவது ருச்சிக யோகம் போன்ற பிரபல யோகங்களை பண்ணுறாரா? ரெண்டு ஐந்து கூடிய குரு பகவானுடைய இடம் ரொம்ப முக்கியம், கரெக்டான இடத்துல உட்காந்துருக்குதா? இப்படியெல்லாம் நீங்கள் கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு கிரகங்களை கரெக்டாக உட்காந்துச்சுன்னா விருச்சிகராசி அன்பர்களுக்கு ஆரம்ப காலம் கசப்பாக இருந்தாலும் கூட எதிர்காலம் வந்து மிக பிரகாசமாக இருக்கும். அதனால தான் உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் அலசி என்ன பிரச்சனைகள் இருக்குது அதுக்குண்டாகின தீர்வுகள் நீங்கள் பண்ணீங்கன்னா, அதாவது இப்போ குரு குருக்குண்டாகின தோஷத்தை இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க, குரு தோஷத்தை நம்ம நீக்கினோம்னாவே யோகம் கிடைக்கும். அது போலவே சனி மகாதிசை, சனிக்குண்டாகின யோகம் தோ குலதெய்வத்தினுடைய அருள் கிடைச்சாவே அதுக்கு மாறி போயிடும். அது போல் புதன் பெருமாளோட அனுகிரகம் கிடைச்சாலே மாறி போயிடும். இப்படி நம்ம ஜாதகத்தில் என்னென்ன கிரகங்கள் நமக்கு தீங்கு பண்ணுதோ அந்த கிரகங்களுக்கு உண்டாகிய அனுஷ்டான தெய்வங்களை நம்ம கடைபிடிச்சாலே, அவங்களுடைய காலி பிடிச்சாலே மிகப்பெரிய யோகம் என்றது நமக்கு உறுதியாக கிடைக்கும். அது நன்றாக நம்ம பயிற்று பயன்பெற்று கொண்டு வாழ்க்கையில் விருச்சிகராசி அன்பர்கள் என்றென்றும் உயர்ந்த நிலையில் இருப்பார்கள் என்று உறுதியான நம்பிக்கையுடன் கூறுகிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து.